இன்னைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்னைக்கு ரோஸ் ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பெங்களூர் ரோஸு, அடுத்தது வந்து எல்லோ ரோஸு. சூப்பராக எல்லோ ரோஸ் வந்து நல்லா பெருசாக பூக்கும். அடுத்தது ஒரு சூப்பரான கலர் பேபி பிங்க்ல கலரில் ரோஸ் வந்திருக்கு. அடுத்தது வந்துட்டு சூப்பரான ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலர் ரோஸ் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நியூ அரைவலாக வந்திருக்கு. வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்தது நாட்டு ரோஸ் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா double colour white with pink கலரில் டபுள் ஷேட் ரோஸ் வந்திருக்கு. அடுத்தது பியூர் சூப்பரான ஒரு மேங்கோ கலரில் ரோஸு. அடுத்தது கிளைம்பிங் ரோஸ் வந்து ரெட் கலரில் இருக்குது அவைலபிளாக. அடுத்தது வந்துட்டு பிங்க் கலர் பட்டன் ரோஸ். இது வந்து மினியேச்சர் ரோஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ மினியேச்சர் ரோஸ் வந்து வந்திருக்கு. அடுத்தது ஒயிட் வந்து நல்லா பெருசாக பூக்கிற ஒயிட் ரோஸ் இருக்குது. அடுத்தது செவன் டேஸ் ரோஸில் வந்துட்டு இந்த இந்த கலர் வந்திருக்கு, க்ரீம் கலர் வந்திருக்கு. அடுத்தது வந்துட்டு பிளாக் ரோஸ் வந்து இப்போதைக்கு ப்ரெசென்ட் அவைலபிளாக வந்திருக்கு. அடுத்தது வந்துட்டு ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லிட்டு பிங்க் கலர், அதே மாதிரி ஃபேரி ரோஸ் வந்துட்டு ஒயிட் இருக்குது. உங்களுக்கு எந்த ரோஸ் பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்.